வணக்கம், welcome to A S K classroom. இந்த வீடியோவில் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஜாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Intelligent Communication System India Limited, New Delhi, அங்கே தான் வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பொசிஷனுக்கான வேகன்சிஸ் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. So online applications are invited for the post of management trainees and dispatch clerk. இந்த ரெண்டு போஸ்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதில் ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிகாம் அண்ட் எபோவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவாலிஃபிகேஷன் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு அதாவது இன்னொன்று டெஸ்பேச் கிளர்க்கு, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்து படிச்சிருந்தாவே இந்த போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கான லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த pdf-ஐயும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்து முடிச்சவங்களுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும், சரிங்களா? ஸோ கான்ட்ராக்ட் பேசிஸாக இருந்தாலும் அதில் வந்து சேலரி வந்து சொல்லியிருக்காங்க அவங்க ஓப்பனாகவே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆன்லைன் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஓப்பனிங் டைம், க்ளோசிங் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஓப்பனிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ஆறுலேருந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைனில் ஓப்பன் ஆகிருக்கும், ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் போடுற மாதிரி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்ன்னு வந்து ஐநூற்றி தொண்ணூறுரூபா சொல்லியிருக்காங்க. நான் ரீஃபண்டபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு தடவை பே பண்ணிட்டீங்களா, இவங்களை இவங்களோட வெப்சைட்டில் நம்ம இப்போ காட்டுவோம். அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக வந்து இவங்களை வந்து போஸ்டிங் வந்து கால் ஃபார் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கொஸ்டின் வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்க்கு வந்து பி பிகாம் வந்து குவாலிஃபிகேஷன் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்து சேலரியாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டெஸ்பேச் கிளர்க் கிளர்க்கு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ரெண்டு போஸ்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாவே போதும். அதுக்கு சேலரி வந்து இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா வந்து சேலரியாக சொல்லியிருக்காங்க, வேஜஸ், சரிங்களா? ஸோ இதுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காங்க. மற்றபடி எதுவும் பெருசாக இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் பேமெண்ட்டை பே பண்ணிவிட்டு ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ் பாருங்கள். இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணும்போது அது உள்ளார போகும் போகுது. இதில் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா கீழே வந்தீங்கன்னா கரியர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கை, அந்த கரியர்ஸ் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா திரும்ப உள்ளே போகும். அதில் இங்கே பாருங்கள், கரண்ட் ஜாப்ஸு, வாக்கிங் நோட்டீசஸ் எல்லாமே இருக்கும். இதில் கரண்ட் ஜாப்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ என்ன ஜாப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வரும், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் வரும், அதை க்ளோஸ் பண்ணிக்கிங்க. க்ளோஸ் பண்ணிங்கன்னா இப்போ இப்போ என்னென்ன ஜாப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் மாதிரியே அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்யூலில் போட்டிருப்பாங்க. அதில் நமக்கு பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற job dispatch clerk purely contract basis இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு அதில் அப்ளை பண்ணுறது கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் க்ரியேட் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. அதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட அக்கௌண்ட்டை வந்து க்ரியேட் பண்ணுங்கள். அதாவது அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்து உங்கள் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஜாப் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிகாம் முடித்தவங்க அல்லது டென்த்து முடித்தவங்க ரெண்டு பேருக்கான போஸ்டிங் தான் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த pdf வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேட்கலாம். ஸோ அதிலே வந்து பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ நம்பரும் இந்த pdfல கொடுத்துருக்காங்க. இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கிலீஷில் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ அவங்க இங்கிலீஷ்லாம் பேசுவாங்க, மேக்ஸிமம் இங்கிலீஷ் அல்லது ஹிந்தியில் பேசுவாங்க. நீங்கள் அதில் வந்து உங்கள் டவுட் இருந்துச்சுன்னா கேட்டுக்கலாம். டென்த்து படிச்சவங்க இருந்தீங்கன்னா தாராளமாக இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஸோ மந்த்லி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் மாதிரி, அதோட இது கான்ட்ராக்ட் பேசிஸ் எடுத்தாலும் பர்மனெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு அல்லது பிகாம் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஜாப் வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்த்தா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.